Hello viewers, Baakiyalakshmi today episode. Gopi வந்து கோர்ட்டு ஹீரோயினுக்கு வந்து போகிறாங்க, கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா ராதிகாவை பார்க்குறாங்க. ஈஸ்வரி வந்துட்டு இங்கே பாருடா, போகாதே, தேவையில்லாத உனக்கு மனசு சங்கடம் தான்றாங்க. அம்மா போக வேண்டிய நேரம் வந்துருச்சுமா, போய் தான் ஆகணும், நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரமான்றாங்க. அதுக்கப்புறமா ஏதாச்சும் பிரச்சனை நடக்க போகுது, அவள் ஏதாச்சும் சொல்ல போகிறா, அம்மா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு மன தைரியம் வந்துருச்சுமா, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஈஸ்வரி, தான் பையனுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுட்டு. அதுக்கப்புறம் ராதிகா கிட்ட போயிட்டு பேசிட்டாங்க கோர்ட்ல. ராதிகா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமா வாழலாம் தானே சொன்னோம், அப்புறம் ஏன் ராதிகா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ பண்ற விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. கோபி இனிமேலும் நம்மளால ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சான்ஸே இல்லை கோபின்றாங்க. இனி நம்மளால எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, எதுக்காக கஷ்டப்பட்டு நம்ம இருக்கணும் சொல்லுங்கன்றாங்க. கஷ்டப்பட்டு வாழ்றதை விட நம்ம பிரிஞ்சிருது நல்லது இல்லையான்னுவாங்க. இப்படி எல்லாம் பேசாது, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு ராதிகா, எனக்கு நீ வேணும் அப்படின்றாங்க. எனக்கு நீங்க வேண்டாம் கோபின்றாங்க. என்ன உங்களை கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இருந்தேன் நான் கோபி, இல்லை இல்லை நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாவே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி நான் உங்க கூட வாழ முடியுன்றாங்க. உங்க கூட என்னால் வாழவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப ராதிகா சொன்ன விஷயத்த கேட்டு கோபிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடுது. நீ சொல்ற விஷயத்த என்னால் ஏத்துக்க முடியல ராதிகா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. அப்புறம் ஈஸ்வரி ரொம்ப கவலையோடு இருக்கும்போது பாக்கியா இருந்துட்டு அத்தை இது மாதிரி உங்களுக்கு எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், நான் வந்து கேன்டீன் போயிட்டு வந்துடுறேன்னு. எப்படி பாக்கியா உன்னால மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுதுன்றாங்க. சந்தோஷமா இருக்கல, என் பையனுடைய வாழ்க்கை என்ன ஆகுது ஏதாகுதுன்ட்டு கேள்விக்குறியா நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான, நீ அதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டேங்கிற. அத்தை அதுல நான் என்னத்த இருக்கு கவலைப்படுறதுக்குன்றாங்க. அதுல நான் ஒன்றும் கவலைப்படுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, பெருசா நீங்க தான் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது அவங்களுடைய வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க அத்தை, இனி நான் ஏன் அத்தை அதில் இன்வால்வ் ஆகணுன்றாங்க. ஆனால் எப்படிதான் உன்னால் இப்படி எல்லாம் யோசிக்க முடியுதோ தெரியல பாக்கியான்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என் பையனுடைய விஷயங்களை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உங்கள் பையனை பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது என்றாங்க. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ஈஸ்வரி இருந்துட்டு, உன்னால் மட்டும்தான் இப்படி பேச முடியும், நான் இப்படி தான் பேசுவேன் அத்தை அப்படின்ட்டு அந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ராதிகா கிட்ட பேசி பார்த்தாலும் ராதிகா கொஞ்சம் கூட அந்த இடத்துல கன்வின்ஸே ஆகுறது இல்லை. இல்லை என்னால் முடியாது, இனி உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன், பிரிஞ்சிருந்தா உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்ட்டு ராதிகா சொல்லிடுறாங்க. ராதிகா சொல்றத கோபியால ஏற்றுக்கவும் முடியல. அப்புறமா வந்து உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ் இருந்துட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் தான் ஆகுது, மூணு வருஷத்துல பிரியணுன்றீங்க, அதுவும் லவ் மேரேஜ் வேற, ஏன் நீங்கள் பிரியணுன்ற ஒரு காரணத்தை எடுத்தீங்க, கம்பல்சரி நீங்கள் பிரிஞ்சாகணுமா ஆமான்ற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. இவர் கூட என்னால் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, நான் பிரிஞ்சு தான் ஆகணுன்றாங்க, உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குது, எனக்கு ராதிகா வேணும் அப்படின்ற மாதிரி கோபி சொல்கிறாங்க. அட்வொகேட் அதாவது ஜட்ஜு இதை கேட்டுட்டு குழப்பத்தில் தான் இருக்காங்க. என்ன முடிவு சொல்ல போகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.